அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களை, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு ஹஸ்பண்ட்க்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு ரெண்டுமே செஞ்சு பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இதுலேருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ எடுக்கிற வீடியோ வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வரைக்கும் கண்டினியூ பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் விஷுவலாக இது தான் பார்ப்பீங்க, என்னுடைய டே ஃபுல்லாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது தான். ஆனால் இதை பற்றி நம்ம எதுவுமே பேச போகிறது இல்லைங்க. வேறு எதை பற்றி பேச போகிறோன்னா, போன வீடியோவில் நான் Monthly budget video போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது, நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோங்க. நான் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ண போகிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் வீடியோவில் இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருந்ததுங்க. இந்த வீடியோவில் தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஆசையாகவும் ஆர்வமாகவும் இருக்கிறேங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் எப்படி வாங்குகிறேன், எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்றது. எல்லா கமெண்ட்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் பதில் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். பெரிய வீடியோவை அப்லோட் பண்ணுற அளவுக்கு நம்ம வீட்டில் ஒய்ஃபை கனெக்ஷனோ இல்லை நம்ம ஊரில் 5G நெட்வொர்க்கும் கிடையாது. கொஞ்சம் அதிகமாக பே பண்ணுற மாதிரியோ இல்லை வெளியே போகிற மாதிரி தான் இருக்குது அப்லோட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் வந்து இந்த குட்டி வீடியோவில் ஒரு கமெண்ட்டுக்கு இல்லைனா 2 கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணுறேங்க. நல்லா டீட்டெயில்டாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைதிலி சாய்ஸ்ரீ அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மட்டன் எப்படி 100 ரூபாய்க்கு கிடைக்குது? 1 kgயே 800 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க, 100 ருபீஸ்க்கு தருவாங்களா? எப்படி சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சது நிறைய பேர் இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணலாம் கூட, தெரிஞ்சிக்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் நான்வெஜ் எடுப்பேன். மாதத்தில் 4 வாட்டி. நாங்கள் கண்டிப்பாக சிக்கன் வாங்க மாட்டோங்க. மட்டன், மீன் இது ரெண்டு தான் மாற்றி மாற்றி எடுத்துகிட்ருப்போம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நான் மட்டன் எடுக்க போகிறேன் அப்படின்னா நாங்கள் கறியாக வாங்கவே மாட்டோம். மோஸ்ட்லி எப்போவாச்சும் கிரேவிங்காக இருக்கும்போதும் இல்லை கெஸ்ட்டு வரும்போதும் பிரியாணி பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் கறியாக வாங்குறது. மற்ற டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு மாதிரியாக நான் ட்ரை பண்ணுறேன், சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கறியில் பார்த்திங்கன்னா மட்டன் கறி வந்து உங்களுக்கு குளிர்ச்சி கொடுக்கும், புரதமும் கிடைக்கும். ஆனால் அதை தாண்டி டபுள் மடங்காக நம்மளுக்கு கொழுப்பு சேருங்க. இதுவே சிக்கனில் பார்த்திங்கன்னா ஹீட் இருக்கும், புரதம் நிறைய கிடைக்கும். ஆனால் அதில் அவ்வளோ அளவுக்கு கொழுப்பு கிடையாது மட்டனை கம்பேர் பண்ணும்போது. அதனால் பார்த்திங்கன்னா நான் சிக்கன் ஹீட்டுன்றதால சாப்பிட்றதில்ல, மட்டன் எடுக்கிறது. அதனால் கறியாக சாப்பிட்டோம் அடிக்கடி அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கொழுப்பு செய்யும். அது வந்து பல வியாதிகளுக்கு நல்லது இல்லைங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து எப்படி வாங்குவேன்னா, கடைக்கு வந்து வாடிக்கையாக ஒரே கடையில் வாங்கிட்டுருங்க. அப்போ தான், அதுவும் சின்ன கடையாக போங்க, காலையிலேயே போங்க, லேட்டாலாம் போகாதீங்க. காலையிலேயே சீக்கிரமாக போயிட்டு வாங்கிட்டு வர பாருங்க. ஒரு 7 மணிக்கு 6 மணிக்கு அந்த மாதிரிலாம் போனால், 8 மணிக்குள்ளே போனால் நல்லாயிருக்கும். சின்ன கடையாக வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும். பெரிய கடையிலும் வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா சின்ன கடையிலனா நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாக பார்த்திங்கன்னா பெரிய கடையோ சின்ன கடையோ ஒரே கடையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா அவங்கள நம்மளை எதுவுமே சொல்லாமல் 100 ரூபா 150 ரூபாய் கேட்கும்போது தருவாங்க. இது வந்து என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அவர் தானே வாங்கி போவார். அதனால் அவர்கிட்ட தான் கேட்டேன். அவர் தான் இந்த ஐடியாவை சொன்னார். ரெகுலராக ஒரே ஒருத்தவங்கக்கிட்ட வாங்குங்க, அப்போ அவங்க நல்லா பழகிப்பாங்க. ஸோ நம்ம போன உடனே அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எதுக்கு கறியாக வாங்குறது இல்லைன்ட்டு ரீசன் சொல்லிட்டேன்ல. அப்போ கறி வாங்கலைன்னா என்ன வாங்குவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு இந்த எலும்போட கூடிய கொஞ்சம் கறி வெட்டி கொடுங்க அப்படின்னு தான் கேட்போங்க. அப்போ பார்த்திங்கன்னா கறியும் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எலும்பு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா விசில் வச்சு கிரேவியாவோ இல்லை குழம்பாவோ இல்லை மட்டன் ரசமாவோ இல்லை எலும்பு சாறாவோ நம்ம எடுக்கும்போது அதில் இருக்க அந்த சாறுலாம் எசன்ஸ்லாம் இறங்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நம்ம போன்ஸ்க்கெலாம் ரொம்ப ஹெல்த், ரொம்ப வந்து இந்த ஸ்ட்ராங்னஸ் கொடுக்குங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எலும்போடு கொஞ்சம் கறியும் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திங்கன்னா அதை வந்து காலையிலே இட்லி தோசைக்கு எலும்பு சாறு வச்சு சாப்பிட்லாம். மதியம் வந்து கொஞ்சம் ரசம் வச்சுட்டு பெரட்டினா போல் வைக்கலாம். இல்லைன்னா மட்டனில் அந்த எலும்பு கூட பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் இல்லைன்னா சேப்பக்கிழங்கு, பீர்க்கங்காய், இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குங்க. அதெல்லாம் போட்டு ஒரு குழம்பு மாதிரி பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிக்கிறது. அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா மீன் வாங்கிப்போம். மீன்லேயும் பார்த்திங்கன்னா மத்தி மீன் வாங்கினீங்கன்னா ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும், நம்மளுக்கு குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அது பெஸ்ட்டும் கூடங்க. 100 ரூபா இல்லைன்னா 150 ரூபா ஒரு கிலோ இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணுறது, குழம்பு வைக்கிறது, இந்த மாதிரி சூப்பராக சாப்பிட்லாம். ஒரு 3-4 வாட்டி. ஒரு வாரம் பார்த்திங்கன்னா எலும்பு வாங்கியாச்சு, ஒரு வாட்டி மீன் வாங்கியாச்சு. அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா காலையிலேயே கிளம்பி போயிட்டோங்க. ஏன்னா நம்ம மண்ணீரல் வாங்க போகிறோம். மண்ணீரல் அப்படின்னும் போது ஒரு 50 ரூபாய்க்கு கிடைக்குங்க ஒன்று. அப்போ 100 ரூபா 150 ரூபாய்க்கு 2-3 கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரே வேளை சாப்பிட்டாலும் பார்த்திங்கன்னா அதில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியுங்க. அஃப்கோர்ஸ் சுவரொட்டி தான், அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 3 இல்லை 2 வாங்கிட்டு வந்து ரசம் சாதம் இல்லைன்னா சாம்பார் வச்சு பெரட்டினா போல் மதியம் வச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது தான்.
அந்த மாதிரி ட்ரை பண்ணிப்போம். அதுக்கடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஈரல் இருக்குல்ல, அந்த ஈரல் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்கினோன்னா 250 அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுவே பார்த்திங்கன்னா 100 ரூபா 150 ரூபாய்க்கு கொஞ்சோண்டு கட் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு வேளைக்கு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதையும் பார்த்திங்கன்னா பிரட்னா போல், இல்லைன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி, நைட் டின்னருக்கு கிரேவி மாதிரி ஒரு வேளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் அதிகம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நுரையீரல். இது பார்த்திங்கன்னா பெரிய குவான்டிட்டியாகவே அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பீஸ் அப்படி கிடைக்கும். அதில் பார்த்திங்கன்னா சீப்பாக தான் இருக்கும். 80 ரூபா, 70 ரூபா, 100 ரூபாய்க்குள்ளே தாங்க அது பெருசாகவே கிடச்சிடும். அது கொஞ்சம் சீப்பாகவே நம்மளுக்கு கிடச்சிடும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்தில் 2 வாட்டியும் பார்த்திங்கன்னா நாங்கள் சமைச்சி சாப்பிடுவோம். ஒரு வாரம் நுரையீரல், ஒரு வாரம் ஈரல், ஒரு வாரம் மட்டன் எலும்பு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து நல்லா அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். மட்டன் கறியாக சாப்பிட்றத விட மட்டனுடைய இன்னர் பார்ட் சாப்பிடும்போது நம்மளுக்கு இன்னுமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்படி ஃபாலோ பண்ணியிருக்கேன், பண்ணுறேன் அப்படின்றதாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சில பேருக்கு இது வித்தியாசமாக கூட தோணலாம், இல்லை அவங்க லைஃப் ஸ்டைலுக்கு இது ஒத்து வராத மாதிரியும் தோணலாம். ஆனால் இந்த மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணுறதால தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்குது, மாதத்தில் எங்கள் பட்ஜெட்டுக்கு அடங்குற மாதிரியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.